ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, நாளை நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நீயே எதிர்பாராத வகையில் உன் முருகப்பெருமான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறேன். என் மீது ஏன் இவ்வளவு கோபப்படுகிறாய்? வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று நினைக்கிறாய். அப்படி நினைக்க வேண்டாம். வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றி பெறச் செய்யும். இப்பொழுது நீ கர்மவினை என்ற குப்பைகளாலும் மாயை என்ற அழுக்குகளாலும் முற்றிலும் மாசுபட்டு இருக்கிறாய். அதன் பலனாகவே உனக்கான கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை என்று பேதலித்து வருந்துகிறாய். அவற்றையெல்லாம் நான் மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு அது சோதனைகளாக தெரிகிறது. கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்கும் போது மனம் உடைந்து போகக்கூடாது, புரிகிறதா? பொறுமையுடன் அங்கே என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இருக்க வேண்டும். எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சியிலிருந்து மட்டும் விலக நினைக்காதே. எதற்கும் இடம் தரவும் நினைக்காதே. எத்தனையோ தருணத்தில் துயரங்களை அனுபவித்து விட்டாய். இப்போது உனக்கு உனக்கான நல்ல நேரம், நல்லதொரு காலை பொழுதில் இருந்து உனக்கு ஆரம்பமாகப் போகிறது. எல்லாம் ஒன்று சேர்ந்து வன் வர வரும் சமயத்தில் நீ ஏன் அதிலிருந்து விலக நினைக்கிறாய்? நிச்சயமாக அத்தனையும் உன்னை வந்து சேரும் காலம்தான் அது. வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழத்தான் போகிறாய். ஆம் செல்லமே, அதே நேரத்தில் எதையும் மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே, செயல்படாதே. அப்படி இருந்தால் அது ஒருபோதும் உனக்கான வெற்றியே தராது. அதற்கு மாறாக நான் சொல்வதைப் போல் புன்னகையோடும் சிந்தித்து பார். புது அறிவு பிறக்கும், வெற்றியும் கிடைக்கும், மன நிம்மதியும் கிடைக்கும். நல்ல குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரத்தான் செய்யும். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு நீ உன் செயல்களில் மட்டும் ஈடுபாட்டோடு செய். எல்லாமே உனக்கானதாகத்தான் நடக்கும்.
நீ உன்னுள் புழுங்கிக் கொண்டிருக்கும் விஷயத்திற்கு நாளை நல்லதொரு முடிவு கிடைக்கும். புரிகிறதா? சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுக்கள் துவங்கும் நாளை. தடைப்பட்ட காரியத்திற்கு நல்லதொரு விடை கிடைக்கும் நாளை. கஷ்டப்படுத்தியவர்கள் உன்னை தேடி வருவார்கள், அவர்களே உன்னை. பிறகு எதிர்பாராத நல்ல உறவுகள் கிடைக்கும். நாளை உனக்கு அருமையான விடியல், அற்புதமான விடி விடியல், நல்லதொரு நிகழ்வுகள், அதிசயமான செய்திகள், மனதை குளிரும் செய்திகள், வேலை கிடைக்க உத்தரவு. அது தொலைபேசியிலோ அல்லது நல்லதொரு வேலை கிடைக்க செய்தி நிச்சயமாக உன் செவியில் வந்து சேர்ப்பேன். திருமண தடைகள் எல்லாம் நீங்கும், திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும், நல்ல உறவுகள், நல்ல வருகை என உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்க ஆரம்பித்து விடும் என் செல்லமே. இந்த முருகப்பெருமானின் பாதம் பட்ட ஒவ்வொரு இடத்திலும் வெற்றிகள் குவியும். அதிலும் நீ என் உயிருக்கு உயிரான செல்ல பிள்ளை. உன்னை முன்னேற்றம் அடைவது என் கடமை அல்லவா? நீ என்னிடம் கேட்டது கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, சந்தோஷமாக இரு. இனி வாழ்க்கையில் அனைத்தும் அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். எந்த நேரத்திலும் உன் மனம் வேதனைப்பட்டால் முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயமாக செய்து முடிப்பேன். நீ என்னை நோக்கிய பாதையில் பயணம் செய்து கொண்டே இரு. என்னை நாடி வந்தவர்களுக்கு நான் சொல்வதை கேட்டால் அனைத்திற்கும் உதவியாக இருப்பேன். வீணான கவலையை விட்டுவிடு, நம்பிக்கையுடன் செயல்படு. நிச்சயமாக உனக்கானது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். மேலும் என்ன நடந்தாலும் நீ உன் லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது. இந்த வார்த்தைகளை எப்போதும் உன் நினைவில் வைத்துக்கொள். இந்த உலகில் வாழும் வாழ்க்கை நிரந்தரம் என்று வாழ்பவன் அறிவில்லாதவன். அப்படி நினைத்து கழிக்கின்ற ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் வீணாக கழிந்த நாள்தான் என்று நினைக்க வேண்டாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாங்கும் மன வலிமையும் தைரியமும் உன்னுள் இருக்கின்றது. உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உன் நன்மைக்காக மட்டுமே நடக்கின்றது என்று நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். சகிப்புத்தன்மைதான், ஆம் செல்லமே, சகிப்புத்தன்மைதான் ஒரு மனிதனிடம் இருக்கும் மன தைரியமாகும். இதுவே பாவங்களையும் துன்பத்தை துன்பத்தையும் வென்று வரு வென்று விடுகிறது. சகிப்புத்தன்மை இல்லாதிருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவசரப்படக்கூடாது. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. ஒரு நாளும் நீ எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே.
முழுவதுமாக அதில் ஈடுபடு. உன்னை இந்த அற்புதமான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவனே நான் தானே. உன்னை நிச்சயமாக அனைத்திலிருந்தும் பாதுகாப்பேன். நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது உன் வீட்டின் வாயிற்கதவை தட்டப்போகிறது. ஆம் செல்லமே, விட்டு சென்ற உறவுகள் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். ஆம், கவலைப்படாமல் நீ உன் கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு. ஆகவே நீ எல்லாவற்றிலும் நல்லபடியாக வாழ்ந்து சுகப்பட வேண்டும். இதுதானே என்னுடைய விருப்பம். அதற்காகத்தானே நான் உன்னை இப்போது தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். அப்படி உன்னை தயார்படுத்தும் வேளையில் நான் இருக்கும் பட்சத்தில் நீ என்னை நோக்கி வா, முருகா முருகா என்று மற்றவைகளை நான் பார்த்து கொள்கிறேன். எனவே வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டோமே, நாம் தனிமைப்படுத்தி தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோமே என்று எப்போதும் நீ நினைக்கக்கூடாது. நீ எங்கு இருக்கிறாய், உனக்கு என்னென்ன தேவை, நான் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று என்னிடம் மட்டும் உன் வளர்ச்சிக்கான திட்டங்கள் உள்ளது. அது உன் வாழ்க்கையில் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் திட்டமாகும். உன்னையும் உன் குடும்பத்தோடும் உன் உன்னதமாக வாழ வைக்கும் திட்டம்தான் அது. அது நாளை காலை பொழுது நிச்சயமாக அந்த திட்டத்தை நிறைவேற்றி உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கப் போகிறேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு என் செல்லமே. ஆகையால் நீ மனதில் நினைத்த காரியம், விரும்பிய காரியங்கள் எல்லாவற்றையும் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை, என்னை நம்பியிருக்கும் அன்பு செல்ல பிள்ளை. என்னை நம்பினோரை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். யாம் இருக்க பயமேன்? உனக்காகத்தான் நான் என்றும் எப்போதும் பாதுகாப்பாக இருந்து வருகிறேன் அல்லவா? உனக்கான நல்ல செய்தி வரப்போகிறது. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. இது உனக்கான பதிவு, உனக்கான வாக்கு. ஆம் செல்லமே, ஓம் முருகா சரணம் என்று மூன்று முறை பதிவிடு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.